Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம கார்த்திகாவுக்கு வந்து அவங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்துருக்காரு. நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க. அவங்களுக்கு கார்த்திகாவை ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்க நாளைக்கு வந்தாங்க அப்படின்னா என்னைக்கு கல்யாணம் என்னைக்கு நிச்சயம் வச்சுக்கிறதுன்ட்டு பேசி நாள் குறிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கார்த்திகாவுக்கு மனசெல்லாம் பதறுது. ஐயோ, சேரன் மாமாவை தவிர நம்ம வேறு யாரையுமே மனசளவில் கூட நினச்சி பார்க்க முடியாது. இப்போது அப்பா என்னடனா நமக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காம நான் வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? நிலாவை மாதிரி என்னால் இந்த வீட்டை எதிர்த்தும் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, எனக்கு தைரியத்தை கொடு. நான் சேரன் மாமா கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும். ப்ளீஸ் கடவுளே, என்னை தயவு செஞ்சு காப்பாற்று. சேரன் மாமாவை தவிர வேறு யாரையுமே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து மனசுக்குள்ளே புலம்புறாங்க. உடனே அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னடா கார்த்திகா, ஏன் உன் முகமே மாறிப்போச்சு? உனக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோம், உனக்கு இதில் சம்மந்தம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்திகாவுமே இப்போது நம்ம ஏதாவது இல்லை பிடிக்கல அப்படி ஏதாச்சும் சொல்லிட்டோன்னா அவங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துடும், அதுக்கப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை வரும், நம்ம மண்டையை மண்டையை ஆட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைப்பா பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடா தங்கம், உனக்காக தான் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடணும், நீ கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடத்துல நீ ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுமா, நீ உட்காந்து சாப்பிடணும், எந்த வேலைக்கும் போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல தான்மா நீ இப்போ வாக்கப்பட போகிற. நீ நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் மனசு குளிர சந்தோஷமாக இருக்கணுமா, உனக்காக தான் எல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மக, உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்ல வீட்டில் நீ போயிட்டு அமையணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை இருக்காதா? அதனால தான் நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, உனக்கு ஏற்ற மாதிரி அந்த மாப்பிள்ளையுமே அழகாக இருக்கார். உனக்கும் மாப்பிள்ளை ஃபோட்டோவை பார்த்தா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இரு, மாப்பிள்ளையே ஃபோட்டோவை அனுப்பிவிட சொல்கிறேன். சரி சரி, ஃபோட்டோலாம் எதுக்கு, நாளைக்கு அவங்க தான் நேர்லேயே வராங்கல்ல, நீயே நேரில் பார்த்தனா உனக்கு மாப்பிள்ளையே ரொம்ப பிடிச்சி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகா வந்து சிரிக்க முடியாமல் ஒரு மாதிரி சிரித்த மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்குது. நம்ம சேரனை வந்து பார்க்கணும், சேரன்கிட்ட விஷயத்த சொல்லணும், எப்படியாவது என்னை அந்த வீட்டில் இருந்து காப்பாற்றி கொண்டு போய் என் கழுத்தில் தாலி கட்டிடுங்க மாமா, நீங்கள் தான் என் உயிர் உலகம் எல்லாமே நீங்கள் தான் மாமா, உங்கள் கூட 100 வருஷத்துக்கு ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் போல் இருக்குன்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க நம்ம கார்த்திகா. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து எப்படியாவது சேரன் மாமா கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடணும், சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அதாவது வீட்டில் வந்து எங்கள் கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க அப்பாவும் ஜோசியரை பார்க்குறதுக்காக கிளம்பிடுறாங்க. வீட்டில் வந்து நம்ம கார்த்திகா மட்டும் தனியாக இருக்காங்க. அவங்க எங்கேயாவது போவாங்களான்ட்டு தான் இங்கே நம்ம கார்த்திகாவுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்து நம்ம சேரன் மாமா கிட்ட விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஜோசியரை பார்க்குறதுக்காக. இன்னொரு சைடு இங்கே நம்ம சேரன் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே ஒரு கவலை அவர் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சோழனை நினச்சி தான். சோழன் வந்து ரொம்ப நல்ல பையன்தான், ஆனால் நான் பொய் சொல்கிறான், அந்த பொய்யை மட்டும் எப்போவும் நிறுத்தவே மாட்டேங்கிறான். ஆனால் நிலா மட்டும் சோழன் கூடவே இருந்து அவன் சோழனை ஏற்றுக்கிட்டாலன்னா கண்டிப்பாக சோழன் வந்து நல்ல பையனாக மாறிடுவான், அவனோட வாழ்க்கையுமே நல்லா இருக்கும். அந்த ஒரு தருணம் எப்போ வரும் கடவுளே, நீ தான் சோழன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணும், நிலாவும் சோழனும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் பாண்டியன் வந்து நம்ம சேரனை ரொம்பவே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சேரன் எப்போவுமே தன்னோட தம்பிங்க வந்து நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அவங்களுக்காகவே அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சா கூட பரவாயில்லன்ற அளவுக்கு தான் நம்ம சேரன் வந்து அவங்க தம்பிங்களை நேசிக்கிறாங்க. ஆனால் அது புரியாமல் எங்கள் பாண்டியன் வந்து சோழன் சந்தோஷமாக இருக்கிறதே பிடிக்கல, அதனால் அவங்க சோழன் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து உனக்கு வெறுப்பாகுது, உனக்கு கல்யாணம் நடக்கலை, அதனால தான் சோழன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்ததுனால நீ ரொம்ப பொறாமப்படுற, இப்படியெல்லாம் இருக்காதானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் தப்பாக நினச்சிக்கிட்டு சேரனை வந்து இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சேரன் வந்து அப்படி நினைக்கிற ஆளே கிடையாது. சோழன் வந்து நிலா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தார் அப்படின்னா முதல் முதல் சந்தோஷப்படுறது யாருன்னா நம்ம சேரனாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சேரன் வந்து தன்னோட தம்பிகளை வந்து ரொம்பவே நேசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நிலா சேரன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் டீ போடாதீங்கண்ணே, நான் இன்னைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்களே டீ போடுங்க அண்ணி, உங்களோட டீயை நான் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன், உங்கள் டீக்கு நான் ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீ மற்ற விஷயம் எல்லாமே ஓகே தான் அண்ணி, ஆனால் என்னை காலையிலேயே எந்திரிக்க சொல்லாதீங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு அண்ணி, அதை மட்டும் கொஞ்சோண்டு எனக்காக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், நான் ஒரு 8-9 மணிக்கு எந்திரிக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவா ஒத்த வாங்குவ நீ, அதெல்லாம் முடியாது, காலையிலே எந்திரிக்கணும், உங்கள் அண்ணனுக்கு ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யணும் சரியா, அவர் மட்டுமே எவ்வளோ வேலை தான் பார்ப்பார். இப்போது பெரிய பெரிய ஆஃபீஸ்லலாம் வேலை செய்கிறவங்கன்னா கூட ஓகே தான், அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் மட்டும்தான், நிறைய வேலைலாம் செய்ய மாட்டாங்க. யோசித்து, அதாவது மேனேஜராக இருக்கிறவங்க அப்படியெல்லாம் சொல்கிறேன் நான், யோசித்து மற்றவங்களுக்கு வேலை சொல்கிறது மட்டும்தான். ஆனால் உங்கள் அண்ணன் போயிட்டு கலவை கலக்கணும், அதை தூக்கி தூக்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், வீடு கட்டணும், அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவர் அங்கேயும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வீட்லேயும் வந்து சமைக்கணும், துவைக்கணும், வீடு பெருக்கணும், துடைக்கணுன்ட்டு பல வேலை இருக்குது. அது எல்லாத்தையுமே அவர் இத்தனை நாளாக பண்ணிட்டாரு. உங்கள் தம்பிங்களுக்கு வேலையே வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் இப்போ இருக்கிற வரைக்கும் அவரை அவரவே எல்லா வேலையும் செய்ய விடக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணணும், சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் ரொம்ப நல்லா யோசிக்கிறீங்க அண்ணி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். இத்தனை நாளாக அண்ணன் மட்டும்தான் வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செஞ்சிட்ருப்பார். அதுவும் இல்லாமல் வேலைக்கும் போவார், வீட்டில் உள்ள வேலையும் செய்வார், சமைக்கவும் செய்வார், எங்களை நல்லா கவனிச்சிக்கவும் செஞ்சுக்குவார். எவ்வளோ வேலையை செஞ்சுருந்துருக்காரு இவ்வளோ நாளாக. நாங்கள் அதை எதுவுமே புரிஞ்சிக்காமல் நாங்கள் பாட்டுக்கு சாப்பிடுவோம், தூங்குவோம், நாங்கள் ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் நான் காலேஜ் போயிடுவேன், அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுவாங்க. அவ்வளோதான் நடந்துக்கிட்டு இருக்குமே. ஆனால் இப்போ தான் தெரியுது அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பல்லவனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே நம்ம கார்த்திகா வந்து அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வெளியே கிளம்புன நேரமாக பார்த்து எங்கள் சேரனோட வீட்டுக்கு வராங்க. சேரன் வந்து எங்கள் சமையல் கட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது உடனே வந்ததுமே மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா சேரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம சேரனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நின்றுறாரு. கார்த்திகா இருந்துட்டு, மாமா என்ன பொண்ணு பார்க்க வராங்க மாமா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க, என்னால் கண்டிப்பாக வேறு யாரையுமே மனசளவில் கூட நினச்சி பார்க்க முடியாது மாமா, உங்களை தான் என் மனசு ஃபுல்லாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்கள் கூட தான் நான் வாழ்ந்தால் வாழுவேன், அப்படி இல்லைன்னா நான் உயிரை விட்டுருவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா அழுதுகிட்டே சேரன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க இதை எல்லாத்தையுமே நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே பயங்கர ஷாக்காக வராங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு உடனே கார்த்திகா கொஞ்சம் பக்கம் தள்ளி நில்லு கார்த்திகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட நம்ம இல்லை மாமா நான் உங்களை விட மாட்டேன், நீங்கள் எனக்கு வேணும், உங்களை தவிர நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மாமா, எங்கள் வீட்டில் என்ன வேறு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, அதுக்குள்ளே நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே பின்னாடியே இங்கே கார்த்திகா வரதை எப்படி பார்த்தாங்களோ தெரியல, அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் உடனே பின்னாடியே ஓடி வராங்க. வந்து இங்கே நம்ம கார்த்திகா அவங்க அம்மா இருந்துட்டு சேரனை பயங்கர கேள்வி கேட்குறாங்க. ஏய் அவனை விடுடி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை சேரன் கிட்டேருந்து பிரித்து இழுத்து அப்படிக்கா தள்ளி விடுறாங்க. டேய் உனக்கு இவ்வளோ கொழுப்பு இருந்தால் ஏன் பொண்ணவே கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்றுப்ப, சீ உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, ஊரில் பொண்ணு கிடைக்கல அப்படின்னா என் பொண்ணு தான் உனக்கு கிடைச்சிச்சா, போயும் போயும் உன்னெல்லாம் எவடா கல்யாணம் பண்ணுவா, அதுதான் புத்தி கெட்டத்தனமா உன்னை வந்து கட்டி பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் நீயும் கம்முனே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்ப, அதான் கிடச்சிதுடா அப்படின்னு சொல்லிட்டு நீயும் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கியா? நீ கனவுல கூட என் பொண்ணை நினச்சி பார்க்கக்கூடாது, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே திட்டுறாங்க சேரனை. இதை எல்லாத்தையுமே நிலா வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்திக் அவங்க அப்பா வந்து, டேய் உனக்கு எவ்வளோ தைரியம், இவளை இந்த வீட்டுக்கு வர வச்சு வர வச்சு அவள் மனசை மாற்றி இப்போது அவள் வந்து உன்னை தான் வேணும் அப்படின்ற அளவுக்கு அவளை மாற்றி வச்சுட்டல்ல, அவள் சொன்னால் எப்படியாவது கல்யாணம் நடந்துரும்னு பார்க்குறியா? கண்டிப்பாக என் பொண்ணை மட்டும் இந்த வீட்டுக்கு இல்லை உனக்கு கல்யாணம் பண்ணியே கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு ரொம்ப நல்லா வாழணும்னு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோலாம் கனவு கண்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். போயும் போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவள் வாழ்க்கை நல்லா இருக்குமா? டேய் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா, உனக்கு என் பொண்ணு கேட்குதா? உனக்கு என்னடா தகுதி இருக்குது? நீயெல்லாம் என் பொண்ணு மேலே ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. எங்கள் நம்ம சேரனுக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. கார்த்திகா இருந்துட்டு, அப்பா தயவு செஞ்சு அவங்கள விடுங்கப்பா, சேரன் மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகா அவங்க அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. அடியே உனக்கு இவனை தாண்டி பிடிச்சிருக்கா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எப்படி வாழ போகிற? கண்டிப்பாக இந்த வீட்டிலலாம் வந்து உன்னால் குப்பை கொட்ட முடியாது, இந்த வீட்டிலலாம் எப்படி பொழப்ப நடத்த முடியும்? இந்த வீட்டுக்கு வர பொண்ணுங்க யாருமே இந்த வீட்டில் ஒரு வாரம் கூட முழுசாக இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? அவங்க அப்பங்காரன் என்னடான்னா அவங்க அம்மாவை தலைமலை கையில் தூக்கி போட்டு சாவடிச்சிட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். அந்த பொண்ணும் அவளுமே இந்த வீட்டில் தங்கலை, அவளையும் சாக வச்சுட்டாங்க. அப்புறம் எப்படிடி நீ இந்த வீட்டில் நல்லபடியாக வாழ முடியும்? உன்னையும் சாகடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் என்னடி பண்ணுறது? எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, ஒத்த பிள்ளையே பெற்று வச்சுருக்கோம். உனக்காக உங்கள் அப்பன் ஊர் பேர் தெரியாத ஒரு நாட்டில் போயிட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சுருக்காருடி. எல்லாமே நீ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம போயும் போயும் இந்த பிச்சைக்கார பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, நீ லவ் பண்ணிட்ட அப்படின்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது மட்டும் நடக்காது. அந்த சேரன் பையன் உங்கள் கழுத்தில் தாலியே கட்டினாலும் அந்த தாலியை பிச்சு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். நீ கனவுல கூட காணாத, இவன் கூட எல்லாம் ஒன்று சேர்ந்து நீ வாழ முடியாது. இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. காலத்துக்கும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப. அதை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கோம்மா. பெத்த கடமைக்கு நீ செய்கிற நன்றி கடன் இதுதானாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா அவங்க அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. கார்த்திகா அழுகுறாங்க. உடனே நிலாவை பார்த்துட்டு நிலா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நீங்களும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான், நீங்களுமே இந்த வீட்டுக்கு வந்து இங்கே தானே இருக்கீங்க, சோழன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் என்ன இந்த வீட்டை விட்டு ஓடியா போயிட்டீங்க? அதுவும் எவ்வளோ பெரிய இடத்து வீட்டு பொண்ணு நீங்கள், நீங்களும் பணக்கார வீட்டு பொண்ணு தானே, நீங்களே இந்த வீட்டில் வாழும்போது என்னால் இந்த வீட்டில் வாழ முடியாதா? நீங்களும் இந்த வீட்டை விட்டு போகாமல் இப்போது ஒரு 2-3 மாதமாக இந்த வீட்டில் தானே இருக்கீங்க, அப்போது என்னால் இருக்க முடியும். இங்கே பாருமா, நம்மளை விட வசதியில் நிலா வந்து ரொம்ப ரொம்ப பெரிய இடத்து வீட்டு பொண்ணு, அவங்களே இந்த வீட்டில் இருக்கிற அப்போது நான் இருக்க முடியாதா? நான் சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் இந்த வீட்டில் தான் வாழ போகிறேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருடி கார்த்திகா, நான் சுடக்க வச்சிருவேன், பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கட்டை மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. உடனே எங்கே நம்ம நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணன் என்னென்ன கார்த்திகாவை அவங்க அம்மா இப்படி அடிக்கிறாங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேளுங்கண்ணே, கார்த்திகாவை அடிக்க வேணான்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. நம்ம சேரன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. பின்ன சேரன் வந்து என்ன தான் பண்ண முடியும், அவரால் இன்னும் பண்ண முடியாது. தகுதி தராதாரம்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி வீட்டை காரணமாக காட்டி நம்ம சேரனை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்புறம் எப்படி நம்ம சேரன் வந்து பேச முடியும்? அப்படியே நம்ம சேரன் பேசினாலுமே அவரோட பேச்சுக்கு அங்கே மரியாதையே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் சைலண்ட்டாக தான் நின்றுக்கிட்டு இருக்க நம்ம நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. கார்த்திகா அவங்க அம்மா கிட்ட, இங்கே பாருங்கள், கார்த்திகாவை அடிக்கிறத நிப்பாட்டுங்க, எதுக்காக கார்த்திகாவை இப்படி போட்டு அடிக்கிறீங்க? அவள் என்ன மாடா? மாட்டை கூட இப்படி அடிக்க மாட்டாங்க, ஒரு பொட்டை புள்ளியே இப்படி தான் நீங்கள் அடிப்பீங்களா? உங்களை மாதிரி பெற்றவங்க இருக்கிறதுனால தான் பொம்பளை பிள்ளைங்க நிம்மதியாக அவங்க வீட்டில் பிறந்த வீட்டில் இருக்க முடியறது கிடையாது. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் அவன் மேலே கைப்பட்டுச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே கார்த்திகா அவங்க அம்மா இருந்துட்டு, என்னடி வாய் நீளுது, ஓ நீ பெரிய இடத்து வீட்டு பொண்ணாக இருந்தால் எங்ககிட்ட இப்படி சத்தமாக பேசலாமா? அப்படியெல்லாம் பேசவே கூடாது. ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்க, இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டுட்டு வந்துட்டு குரலெல்லாம் ஒசதி பேசக்கூடாது. இந்த சேரன் பையன் எப்படி நின்றுக்கிட்டு இருக்கான், அப்படி கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு நில்லு அப்படின்னு சொல்லி சொல்ல பல்லவனுக்கு பயங்கர கோவம். இங்கே பாருங்க, எங்கள் அண்ணியை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், எனக்கு பொல்லாத கோவம் வந்துடும். எங்கள் அண்ணி இந்த வீட்டுக்கே பெரிய ஆள் தான், அது மட்டும் இல்லாமல் பெரிய இடத்துலேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க, இல்லை நடக்கிறதே வேறு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை வந்து கோவப்பட இங்கே நம்ம நிலாவோ, பல்லவா நீ சைலண்ட்டாக இரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எங்களால் இருக்க முடியாது. கார்த்திகாவுக்கு அதாவது வயசு ஆயிடுச்சு, அவள் மேஜர், அதே மாதிரி சேரன் அண்ணனுமே மேஜர். அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. நீங்கள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே போலீஸ் வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருப்பம் இருக்கான்னு தான் கேள்வி கேட்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் சட்டப்படி கார்த்திகாவுக்கும் பிடிச்சிருக்கு, சேரன் அண்ணனுக்கும் பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். கார்த்திகாவை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க அவ்வளோதான், நடக்கிறதே வேறு. அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது, அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இங்கே பாண்டியனும் பல்லவனும் பயங்கரமாக அதாவது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு பல்லவன்கிட்ட சொல்ல, டேய் அண்ணி வேறு லெவல்ரா, இந்த வீட்டில் நம்ம அம்மா இருந்து என்னெல்லாம் பண்ணியிருக்குமோ அது எல்லாத்தையுமே அண்ணி பண்ணுறாங்கடா. இப்போது அண்ணன் கல்யாணத்தவே அண்ணி தான் நடத்தி வைக்க போகிறாங்க, சூப்பராக இருக்குல்ல, தினமுமே அண்ணி புதுசு புதுசாக பண்ணுறாங்கடா, இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அண்ணி மட்டும் இந்த வீட்டில் இல்லாமல் இருந்திருந்தா இந்த வீடு இவ்வளோ கலகலன்னு இருந்திருக்காதுடா. இப்போது பார்த்தியா எப்படியும் அண்ணன் கல்யாணத்தை நடத்தி வைக்காமல் அண்ணி விடாது போல், சூப்பர். இந்த கார்த்திகா அவங்க அம்மாவுக்கு அண்ணி தாண்டா சூப்பரான ஆள், சூப்பராக கலக்குறாங்க, களத்தில் இறங்கிட்டாங்க அண்ணி, அண்ணி அண்ணன் கல்யாணத்தை முடிச்சு வைக்காமல் தூங்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் நான் சொன்னது சொன்னது தான், கார்த்திகாவுக்கும் அண்ணனுக்கும் தான் கல்யாணன்ற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திகா அவங்க அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடி நீ விட்டா ஓவராக பேசிட்டு போகிற, நீ தான் உன் அப்பா அம்மாவை காயப்படுத்திட்டு ஓடி வந்துட்ட, ஓடுகாலி தானே நீ, இப்படி தான் பேசுவ போல, இங்கே பார் நீ என்ன பெற்று வளர்த்திய கார்த்திகாவை, அவளை நான் கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து பெற்றிருக்கேன், அவள் நல்லா இருக்கணுன்ட்டு நாங்கள் நினைப்போம், அவளுக்கு எப்படியெல்லாம் கல்யாணத்தை பண்ணணும், யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றத வரைக்கும் நாங்கள் தான் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணுறதுக்கு நீ ஒன்றும் எங்கள் வீட்டு ஆள் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டு ஆளாக இருந்தான்னா எந்த வீட்டு ஆளாக இருந்தால் என்ன, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கான்றது தான் கேள்வி. நீங்கள் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா இருந்துட்டு, ஏன்டி உன் வாழ்க்கையில் தான் மண்ணை வாரி போட்டுக்கிட்ட, என் பொண்ணு வாழ்க்கையிலையும் மண்ணை வாரி போட பார்க்குறியா, இந்த வீட்டுக்கெல்லாம் என் பொண்ணை வாழவே நான் வைக்க மாட்டேன், வாழறதுக்கும் அனுப்ப மாட்டேன், கண்டிப்பாக இந்த வீட்டில் என் பொண்ணு வாழ்ந்தால் என் மரியாதை தான் போகும், இந்த வீட்டிலலாம் எவளாச்சும் வாழ்வாளா, நீ தான் போயும் போயும் கேடுகெட்ட பொண்ணு, உன் அப்பா அம்மாவை மதிக்காமல் ஓடி வந்து இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க, நீ சகிச்சுக்குவ, என் பொண்ணெல்லாம் அப்படி சகிச்சுக்கிட்டு வாழணுன்ட்டு அவளுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, தலையெழுத்தும் கிடையாது, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு இரு, என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அவங்க அம்மா பேச, இங்கே நிலா இருந்துட்டு சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் ஏற்கனவே சொன்னது சொன்னது தான் கார்த்திகா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நீ நினச்ச மாதிரி சேரன் அண்ணன் கூட தான் உனக்கு கல்யாணம் நடக்கும், அவங்க உன்னுடைய விருப்பத்தை மீறி வேறு ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் போலீஸ்க்கு சொல்கிறேன், மகளிர் போலீஸ்கிட்ட சொன்னோம் அப்படின்னா குடும்பத்தோடு தூக்கின்னு போயிட்டு உள்ளே வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கார்த்திகா அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. உடனே கார்த்திகா அவங்க அப்பா இருந்துட்டு, என்னம்மா நீ எங்களை மிரட்டுறியா, உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும், ஹே கார்த்திகா வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. கார்த்திகா இருந்துட்டு, சேரன் மாமா ப்ளீஸ் மாமா, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னை இப்படியே விட்டுறாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. எங்கள் கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் கார்த்திகாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. நம்ம கார்த்திகாவோ அழுதுகிட்டே போகிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணன் நீங்கள் இப்படி பேசாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. கார்த்திகா மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கீங்க. பார்த்தீங்களா, கார்த்திகாவுக்கு அவங்க அம்மா அவங்க அப்பானா ரொம்ப ரொம்ப பயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்றதுமே உங்களை வந்து பார்த்து உங்ககிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்த இடத்துல பேசியிருக்கணும்னு. கார்த்திகா ரொம்ப பாவம், நீங்கள் கார்த்திகா கழுத்தில் தான் தாலி கட்டுறீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம சேரன் இருந்துட்டு, நான் என்னம்மா பண்ண முடியும், என்னதான் ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்களே, இந்த வீட்டுக்கு வந்தால் கார்த்திகாவும் கஷ்டப்படணும், எதுக்காக, வேண்டாம் விடுமா, அப்போது நானும் இந்த வீட்டில் கஷ்டப்படுறேன் நானே, என்ன நீங்கள் எல்லாரும் நல்லா தானே பார்த்துக்கிறீங்க, அப்புறம் என்னென்ன கார்த்திகா எப்படின்னா கஷ்டப்படுவா, இல்லைண்ணே கார்த்திகா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு, அவளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே, ஏன்னு அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, அவளோட ஃபீலிங்ஸில் விளையாடாதீங்கண்ணே, உங்களுக்குமே கார்த்திகாவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் நல்லா யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு வேளை கார்த்திகா அவங்க வீட்டில் அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு நின்று பேசுகிறீங்க, கார்த்திகாவுக்காக நீங்கள் பேசி தான் ஆகணுண்ணே, கண்டிப்பாக கார்த்திகாவை நீங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாது, உங்கள் மனசு ஃபுல்லாகவுமே கார்த்திகா இருக்கான்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணே, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட, ஏங்க நீங்கள் கலக்கிட்டீங்க, எங்கள் அத்தைக்கு நீங்கள் தாங்க சரியான ஆள், சூப்பராக பேசுனீங்க, எங்கள் அத்தை ஒரு கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டாங்க, அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்குமே யோசிப்பாங்க, ஏன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் போகிறேன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்க தான் செய்யுது, கார்த்திகாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கே அவங்க யோசிக்க தான் போகிறாங்க, எப்படியோங்க நீங்கள் நல்லபடியாக கலக்கிட்டீங்க, நானுமே அண்ணனுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், புரோக்கரு ஒரு பொண்ணு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க, அங்கே தான் பார்க்க போகலான்னு நினச்சேன், ஆனால் கார்த்திகா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சும்மா ஏதோ எங்கள் அண்ணனை வந்து பார்த்து சைட் அடிச்சுட்டு சும்மா விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான்னு தான் நினச்சேன், ஆனால் உண்மையாகவே எங்கள் அண்ணனை அந்த பொண்ணு விரும்புதுங்க, எப்படியோ நீங்களும் செம்மையாக இறங்கி பேசுனீங்க, எங்கள் அம்மா இருந்திருந்தா என்ன பேசியிருக்குமோ அதை நீங்கள் சூப்பராக பேசுனீங்க, எப்படியோ எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துரும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் இருக்கீங்கள்ல நடத்தி வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. நம்ம சேரனுக்கு பயங்கர யோசனை, புதுசு புதுசாக பிரச்சனை வருதே, கார்த்திகா வர நம்மளை தான் கல்யாணம் பண்ணிக்குவோன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கா, அத்தை கல்யாணமே பண்ணிக்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த எல்லா பிரச்சனையும் முடித்து எப்படி என்ன நடக்க போகுது, கார்த்திகாவை நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. நிலா இருந்துட்டு, அண்ணா நீங்கள் எதையும் நினச்சி குழம்பாதீங்க, கார்த்திகாவை கல்யாணம் பண்ணுற வழியை மட்டும் பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் வேறு லெவல் அண்ணி, அதான் நான் சொன்னேன்ல அண்ணி, நீங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடு ஜகஜோதியாக அப்படியே மின்னுது அண்ணி, நீங்கள் இந்த வீட்டோட குத்து விளக்குனே சொல்லலாம் அண்ணி, நீங்கள் மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா இந்த வீடே இருண்டு போயிடும். இப்போ பார்த்தீங்களா எங்கள் அம்மா இருந்து பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ண போகிறீங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி. எப்படியோ எங்கள் அத்தைலாம் ஒரு மேட்ரே கிடையாது, நீங்கள் எப்படியோ அந்த வர பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகாவுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் எப்படியோ கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு பாண்டியன் அண்ணனுக்கு தான், அதுக்கப்புறம் எனக்கு தான். நான் அதுதான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன், நான் நினச்ச மாதிரி எல்லாருக்கும் கல்யாணம் நடந்து எல்லாருக்குமே பொம்பளை குழந்தைங்களா பிறக்கணும், வீடு ஃபுல்லாக பொம்பளை பிள்ளைங்களே நிரம்பி இருக்கணும் அண்ணி. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல அண்ணி. இதெல்லாம் நடக்கணும். ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்து பொம்பளை புள்ளையே தங்காத வீட்டில் வெறும் பொம்பளை பிள்ளைங்களே இருக்குதேன்னு சொல்லிட்டு மூக்கு மேலே கையை வைக்கணும் அண்ணி, அந்த அளவுக்கு இந்த குடும்பம் செழிக்கணும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. நம்ம நிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆனால் பல்லவா நீ நினைக்கிற மாதிரி இந்த வீட்டில் நான் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி மற்ற விஷயமெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நடத்தி கொடுப்பாரு, இந்த வீட்டில் என்னை தவிர நிறைய பொம்பளை பிள்ளைங்களும் இருப்பாங்க, நான் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இந்த வீட்டில் இருக்குவேன், அதுக்கப்புறம் என் லட்சியத்தை தேடி நான் போயிடுவேன் பல்லவா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்க நம்ம பல்லவன் இருந்துட்டு, என்ன நீ நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக என் முகத்தவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை பல்லவா நீ நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கார்த்திகா அவங்க வீட்டில் பயங்கரமாக பிரச்சனை. கார்த்திகாவை பயங்கரமாக திட்டுறாங்க அவங்க அம்மா. ஏண்டி உனக்கு கொழுப்பேறி போயிடுச்சுடி, உன்னை ஒரே ஒரு புள்ளன்னு சொல்லிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தேன் பாரு, என்ன சொல்லணும்? ஆமாம் நீ எனக்கு செல்லமாக கொடுத்து வளர்த்த, சும்மா இப்படி போனால் அப்படி போனால் கடைக்கு போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, எங்கேயாச்சும் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா சுடக்கு வைப்பேன், கட்டையாலே எடுத்து அடிப்பேன், இப்படியெல்லாம் வளர்க்குறது செல்லம் கொடுத்து வளர்க்குறதா? தோசை கையிலலாம் சூடு வச்சிருக்கல, இதெல்லாம் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறதா நீ? நீ எல்லாம் இப்படி பண்ணதுனால தான் எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்காது, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது, உன்னை விட எனக்கு சேரன் மாமாவை தான் பிடிக்கும். இங்கே பார், எனக்கு மட்டும் நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிங்க அவ்வளோதான், நிலா சொன்ன மாதிரி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போவேன், கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், நான் சேரன் மாமாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்ப தில்லாக தைரியமாக பேசுகிறாங்க. கார்த்திகா அவங்க அம்மா வந்துட்டு, ஓ உனக்கு அவ்வளோ திமிரா ஏறிக்குதாடி, அந்த நிலா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இப்படி ஆடுறியா, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்டுக்கிட்டு தான் நீ இருக்கணும், இல்லை அவ்வளோதான் உன்னை கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் செத்தாலும் சாவனை தவிர நான் சேரன் மாமாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.